வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்டு இருக்கேன். மார்ச் மாதம் 2024ஆம் வருஷம் மார்ச் மாதத்திற்கான பலன்கள். ரிஷபராசி. ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிகவும் யோகத்தை தரக்கூடியவர் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன். அவர் 8ஆம் தேதி வரை மகரத்தில் இருக்கிறார். பின்பு கும்பத்துக்குள்ளே போகிறார். கும்பத்தில் ரெண்டு யோகக்காரர்கள் 10ஆம் இடத்தில் சேர்ந்து இருக்கிறார்கள். ஒருத்தர் சனி, இன்னொருத்தர் சுக்கிரன். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் காணப்படக்கூடிய காலம். ஒன்று, நீங்கள் பண்ணக்கூடிய ஜாபு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும், நிறைய அப்ரிசியேஷன் இருக்கும். சில நேரங்களில் பதவி உயர்வு, அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படுறது. உங்களை பற்றி ஒரு ரிப்போர்ட்ஸ் யாராவது எழுதுனாங்கன்னு சொன்னால் அதை பற்றி உயர்வாக தான் உங்களை பற்றி எழுத முடியும். அதுபோல் சிறப்புகளை தரக்கூடிய வகையில் அமையிறது. அதோடு மட்டும் இல்லாமல் 2க்கும் 5க்கும் உடைய புதன் 11ஆம் வீட்டில் போகும்போது நல்ல பவர்ஃபுல் தனயோகம் அது. சில பேருக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளுக்கான ஒரு முகாந்திரம் ஏற்படும். அதாவது சொல்லுவாங்க, உங்கள் name short listed for going abroad அப்படின்னு சொல்லலாம். இப்போ வெளிநாட்டிலே இருக்கக்கூடியவர்களுக்கு அவங்க எதிர்பார்த்துட்ருக்காங்க. நிறைய பேருக்கு டென்ஷன், எனக்கு H1B வந்து கன்ஃபார்ம் ஆகுமா, அது எக்ஸ்டெண்ட் ஆகுமா, இல்லை நான் க்ரீன் கார்டு அப்ளை பண்ணியிருக்கேன், இந்த க்ரீன் கார்டோட ப்ராசஸிங் எப்படி இருக்குது, இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் நிரம்பவே இருக்குது. ஆனால் நல்ல செய்திகளை எதிர்நோக்கி நீங்கள் காத்திருந்தால் தவறே இல்லை. அது வருவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக தான் இருக்குது. இந்த ஒரு காலகட்டத்தில் சில நேரங்களில் உங்களுடைய திறமை சிறப்பு தான் இல்லைன்னு சொல்ல, ஆனால் அந்த சிறப்பான திறமையை சில நேரங்களில் ஓவர் கான்ஃபிடன்ஸ் ஆகிடும். இந்த ஓவர் கான்ஃபிடன்ஸ் எப்போ வரும்னா 15ஆம் தேதிக்கு மேலே ஏற்படும். ஏன்னா 15ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா 10ஆம் வீட்டில் சனி இருக்கார், கூட போய் செவ்வாய் சேருவார். செவ்வாய்க்கு 10ஆம் இடம் ஸ்தான பலம், அவர் சனியோடு சேருகிறார். அப்போ என்ன நடக்கும்னா கொஞ்சம் மண்டை கூடிடும். எல்லாருக்கும் அது பொருந்துறதுன்னு சொல்ல மாட்டேன், கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ்டாக நீங்கள் இருப்பீங்க. அப்போ நீங்கள் இன்னொருத்தனை உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணுற ஆளாக இருக்கலாம், இதாக இருக்கலாம், கொஞ்சம் அலட்சியமாக பேசலாம். அவன் புள்ள பூச்சியாக இருந்தால் வாயமொன்று போயிடுவான். அவன் திரும்ப ஏறி கொட்டிட்டான்னா கஷ்டம். நீயா நானான்னு முட்டிக்கும், மன அமைதி கெடும். இதெல்லாம் தேவையா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம பேலன்ஸை கீப்பப் பண்ணணும். நம்ம என்ன தான் உயர்வுக்கு போனாலும் அதான் நிலை உயரும்போது பணிவு கொள்ள வேண்டும்னு சொல்லப்பட்டிருக்கு.
அந்த பணிவு அவசியம். அதுதான் உங்களை மேலும் உயர்த்தும். அதனால் முக்கியமாக நீங்கள் மனசில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, யாராக இருந்தாலும் அவர்களை மரியாதையோடும் அவர்களுக்குடைய ஒரு செல்ஃப் எஸ்டீம் அது பாதிக்காத அளவுக்கு நீங்கள் அவங்கள்ட்ட நடக்கிறது உங்களுடைய மதிப்பை உயர்த்தக்கூடிய வகையில் அமையிறது. அதனால் அது ரொம்ப அவசியம். புதன் சிறப்பாக இருக்கிறது. படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து ரொம்ப சிறப்பாக படிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் ஃபாரின் யூனிவர்சிட்டிக்கு போகணும் அப்படின்னு நினச்சி அவங்க ஏதாவது முயற்சிகள்லாம் ஈடுபட்டால் அந்த முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இது விளங்கும். அதனால் பார்த்தா நிறையா உயர்வுகள் இருக்குது. ஆனால் சில நேரங்களில் சொல்லுவாங்க, பவராக இருக்கிறது நல்லது, பட் அப்சல்யூட் பவர் கரப்ட்ஸ் அப்படிமா. அளவுக்கு மீறிய ஒரு அத்தாரிட்டி நம்ம கையில் வந்தால் நம்ம என்ன செய்கிறோம்னு தெரியாது. அது போன்ற ஒரு நிலைமையை தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் தெரிவிக்கிறது. நம்ம நிலை தடுமாறாமல் நிலை தவறாமல் இருக்கும் பட்சத்தில் போற்றப்படுவீர்கள். நிறைய பேர் என்னை எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. srirangam ravi 1, ஒன்றுன்னா ONE போடக்கூடாது, srirangam ravi 1ஆம் நம்பர். ஸோ srirangamravi1@gmail.com இந்த அட்ரஸ்க்கு எனக்கு என்ன மெயில் அனுப்பணுமோ உங்களுடைய குவேரிஸ் அனுப்புங்க. ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த குவேரிஸ் வந்து ஒன்லி ஃபார் அப்பாயின்மெண்ட்ஸ். அப்பாயின்மெண்ட்ஸுக்கான கட்டணமும் உண்டு. உங்களுடைய பிரச்சனைகளில் வந்து நான் கவனமாக பார்த்து உங்களுக்கு நான் இது பண்ணுறேன், பேசுகிறேன் உங்களோட. ஆனால் எல்லாமே இந்த டெலிஃபோன் மூலமான ஒரு டிஸ்கஷன்ஸாக தான் இருக்கும். ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம், அவசியம் உள்ளவர்கள் மட்டும் இதை உபயோகப்படுத்திங்க. வணக்கம்.